பவுல் தனது பல மிஷனரி பயணங்களுக்குப் பிறகு எருசலேமில் இருந்தபோது, அவரை வெறுத்தவர்கள் அவரைப் பொய்யாகச் சித்தரித்து கொல்ல முயன்றனர். பவுல் தனது மாற்றத்தைப் பற்றி அவர்களிடம் சொன்னபோது, அவரை வெறுத்த 40 பேர் அவரைக் கொல்ல சபதம் செய்தனர். சேனாதிபதி இதைக் கேட்டதும், பவுலை அவரது பாதுகாப்புக்காக செசரியாவுக்கு அனுப்பினார். பவுல் யாருக்கும் தீங்கு செய்ய எதுவும் செய்யவில்லை. இருப்பினும் பிரதான ஆசாரியரும் மூப்பர்களும் பவுலை யூதாவின் ஆளுநரான பெலிக்சிடம் தெரிவித்தனர். பவுல் ஒரு கொள்ளைநோய். அவர் உலகில் பிரச்சனைகளை ஏற்படுத்தினார். சீசருக்கு எதிராக கலகம் செய்தார். யூத சட்டங்களை மீறினார். தேவாலயத்தை தீட்டுப்படுத்தினார். இது யூதர்களின் ராஜா, சட்டங்களை மீறுபவர், தேவாலயத்தை அழிப்பவர் என்று அழைக்கப்பட்ட இயேசுவுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளைப் போன்றது. கதையைக் கேட்டபோது, ஆளுநர் பெலிக்ஸ் பவுலிடம் அவற்றை மறுக்கச் சொன்னார். பவுல் தனக்கு எதிரான ஒவ்வொரு குற்றச்சாட்டுகளையும் மறுக்கத் தொடங்கினார். ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக தான் எருசலேமில் சிறிது காலம் மட்டுமே இருந்ததாகவும், தான் சட்டத்தை மீறவில்லை, ஆனால் அதை நன்றாக கவனித்து வந்ததாகவும், ஆலயத்தைப் பற்றிய விஷயம் ஒரு தவறான புரிதல் என்றும் அவர் கூறினார். ஆளுநர் பெலிக்ஸ் இந்த கதையைக் கேட்டபோது, பவுல் எந்த தவறும் செய்யவில்லை என்பதை அறிந்திருந்தார். இருப்பினும் யூதர்களுக்கு தூண்டிவிடாமல் இருக்க அவர் தீர்ப்பை ஒத்திவைத்தார். பவுலுக்கு சிறிது சுதந்திரம் அளித்தார். ஆனால் அவரை சிறையில் அடைத்தனர். காலப்போக்கில் யூதாவின் ஆளுநர் பெஸ்டஸ் என்று பெயரிடப்பட்ட ஒரு மனிதராக மாற்றப்பட்டார். புதிய ஆளுநர் பெஸ்டஸ், பிரதான ஆசாரியர்கள் மற்றும் அதிகாரிகளின் வேண்டுகோளின் பேரில், யூதர்களுடனான பவுலின் நல்ல உறவிற்காக எருசலேமில் அவரை சோதிக்க விரும்பினர். உண்மையில் எருசலேமுக்குச் செல்லும் வழியில் பவுலுக்கு தீங்கு விளைவிக்க விரும்பினார். எனவே பவுல் எருசலேமில் அல்ல, ரோமில் உள்ள பேரரசரால் விசாரிக்கப்பட வேண்டும் என்று கேட்டார். இந்த வழியில் பவுலுக்கு ஒரு புதிய பயணம் தொடங்கியது. தொலைதூர எதிர்காலத்தில் ரோமானிய பேரரசருக்கு முன்பாக பவுல் இறுதியாக என்ன சொன்னார் என்று பைபிள் நமக்குச் சொல்லவில்லை. ஆனால் யூதாவின் ஆளுநர் பெஸ்டஸுக்கும் யூதாவின் ராஜாவான அகிரிப்பாவுக்கும் பவுல் என்ன சொன்னார் என்பதைப் பார்த்தால், ரோமானிய பேரரசரான அவரது சந்திப்பு எப்படி இருந்தது என்பதை நாம் கற்பனை செய்யலாம். யூதாவின் ராஜாவான அக்ரிப்பா பவுலை சந்திக்க விரும்புவதாக பெஸ்துவிடம் கூறினார். பவுல் ஒரு யூதனாக இயேசுவை எப்படி நம்பினான் என்பதையும் இயேசு தனக்கு சொன்னதையும் அவர்களிடம் விரிவாக கூறினார். பின்னர் கேட்டுக்கொண்டிருந்த ஆளுநர் பெஸ்து, பவுலே, உனது மிகுந்த அறிவு உங்களை பைத்தியமாக்கியுள்ளதா என்று கேட்டார். ஆனால் பவுல் தொடர்ந்து நற்செய்தியை பிரசங்கித்தார். முதலில் நானும் இறந்தவர்களின் உயிர்த்தெழுதலை நம்பவில்லை. ஆனால் இயேசு எனக்கு தோன்றி என்னிடம் பேசினார். பின்னர் அக்ரிப்பா ராஜா, எனக்கு நற்செய்தி அறிவிக்க நீங்கள் எத்தனை வார்த்தைகளை சொல்வீர்கள் என்று கேட்டார். பவுல் அந்த இரண்டு மனிதர்களிடமும் தைரியமாக பேசத் தொடங்கினார். நான் கட்டப்பட்டிருப்பதை தவிர நீங்களும் என்னைப் போலவே இயேசுவை நம்புவீர்கள் என்று நம்புகிறேன். இந்த வழியில் யூதாவின் ராஜாவும் ஆளுநரும் ஆர்வத்தாலும் யூதர்களுக்கு காட்டவும் பவுலை கேள்வி கேட்டார்கள். இருப்பினும் பவுல் அசைக்க முடியாத இருதயத்துடன் நற்செய்தியை பிரசங்கித்தார். இறுதியில் பவுல் ரோமா பேரரசரால் மீண்டும் சோதிக்கப்படுவதற்காக நீண்ட பயணம் மேற்கொள்ள வேண்டியதாயிருந்தது. ஆனால் ஒன்று உறுதியாகிவிட்டது போல தெரிகிறது. பவுல் எங்கு சென்றாலும் தன்னை ஒரு கைதியாக அல்ல, நற்செய்தியின் பிரசங்கியாகவே நினைத்தார். அவர் தன்னை எப்படி நினைத்து நற்செய்தியை பிரசங்கித்தால் கடவுள் அவருக்கு பயத்தை நீக்கி அவருக்கு தைரியத்தை கொடுத்தார்.